தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இணைச்சட்ட நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் முப்பத்து ஒன்று, இறை திருவசனம் எட்டு. ஆண்டவரே உனக்கு முன் செல்வார், அவர் உன்னோடு இருப்பார். அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், அவர் உன்னை கைவிடவும் மாட்டார். அஞ்சாதே, திகையாதே. ஏசு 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 என்று சொல்ல ஆசைதான், நான் எப்போதும் உங்க கூட இருக்க ஆசைதான். ஏசு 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 என்று சொல்ல ஆசைதான், நான் எப்போதும் உங்க கூட இருக்க ஆசைதான். உங்க மடியில் கண்ணுறங்க ரொம்ப ஆசைதான், உங்க மடியில் கண்ணுறங்க ரொம்ப ஆசைதான். நான் உங்களோட சொந்தமாக மாற ஆசைதான், நான் உங்களோட சொந்தமாக மாற ஆசைதான். ஏசு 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 என்று சொல்ல ஆசைதான், நான் எப்போதும் உங்க கூட இருக்க ஆசைதான். உங்க கூட கொஞ்ச நேரம் பேச ஆசைதான், உங்க கூட கொஞ்ச நேரம் பேச ஆசைதான். நான் உங்களோட வார்த்தைகளை கேட்க ஆசைதான், நான் உங்களோட வார்த்தைகளை கேட்க ஆசைதான். ஏசு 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 என்று சொல்ல ஆசைதான், நான் எப்போதும் உங்க கூட இருக்க ஆசைதான். ஏசு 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 என்று சொல்ல ஆசைதான், நான் எப்போதும் உங்க கூட இருக்க ஆசைதான். நெஞ்சுக்குள் எம்மை வைத்து, கரங்களில் பொறித்து வைத்து, காலமெல்லாம் உடனிருந்து வழி நடத்துகின்ற எங்கள் ஆண்டவரே, அருட்பெரும் ஜோதியானவரே, எங்கள் வாழ்வின் எல்லாமுமாய் இருப்பவரே, உம்மை நன்றியோடு போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை எங்களோடு உடன் பயணித்த உமது கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே உனக்கு முன் செல்வார், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், அவர் உன்னை கைவிடவும் மாட்டார். அஞ்சாதே, திகையாதே என்றெல்லாம் கூறி எமக்கு முன் சென்று எம்மோடு இருந்து எம்மை விட்டு விலகாது, எம்மை கைவிடாது அஞ்சாது வாழ, திகையாது வாழ எம்மை இந்த நாள் முழுவதும் நீர் வழி நடத்தினீரே தகப்பனே, உடன் நடந்தீரே, உமக்கு நன்றி கூறுகின்றோம். அப்பா தந்தையே என்று உம்மை நாங்கள் அழைக்க இந்த நேரத்தில் மகனே உன்னோடு என்று உம் குரல் கேட்க இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் எங்களை அழைத்து வந்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நான் உன்னோடு, என் கரம் உன்னோடு என்று கூறி எம்மோடு இருக்கின்ற இருக்கின்றவராக இருக்கின்றவரே, முட்புதரில் வீற்றிருந்தவரே, எம்மோடு பேசிக் கொண்டிருப்பவரே, அதிசயமாகி தரிசனமாக இந்த இரவு வேளையில் இறை வார்த்தையின் ஒளியில் எங்கள் முன் பிரசன்னமாயிருப்பவரே, உம்மை நன்றியோடு போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கின்றோம். அப்பா தந்தையே இறைவா, சிறப்பாக இந்த இரவு வேளையில எங்கள் அகிலத்தை உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். அகிலத்தை படைத்து ஆண்டு நடத்தி வருகின்ற ஆண்டவரே, உம் அருள் நலமும் பேரன்பும் புடை சூழ்ந்து பாதுகாப்பதற்காக நன்றி கூறுகின்றோம். இஸ்ரேலை காக்கின்றவர் கண் அயர்வதுமில்லை உறங்குவதுமில்லை என்ற இறை வார்த்தை கிணங்க இஸ்ராயேல் ஜனங்களாகிய எம்மை நீர் காக்கின்றீர், கண்ணயராது உறங்காது எம்மை விழித்து அரவணைக்கின்றீர் என்பதனை இன்றைய நாளிலும் உணர்ந்தோம். இந்த இரவு வேளையிலும் உணர இருக்கின்றோம். எங்களை உம் பாதத்தில் அர்ப்பணிக்கின்றோம். ஆண்டவரே, பறக்கும் பறவைகளைப் போல நான் உங்களை பாதுகாப்பேன் என்று கூறி எங்களுக்கு பராமரிப்பை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஜீவனேஸ்வரே, இந்த இரவு வேளையிலே பயணம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஓட்டுநர் வழி நடத்துனரையும் உம் கரங்களில் நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். சொல்ல முடியாத பேரொளியாயிருப்பவரே, நாங்கள் எத்தனை தவறுகள் செய்தாலும் எம்மை இருகரம் வீ விரித்து அணைக்கின்ற அன்பு தெய்வமே, இந்த நாளில் உமக்கு எதிராக, இயற்கைக்கு எதிராக, எமக்கு எதிராக, எம் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நபர்களுக்கும் எதிராக, பணி செய்கின்ற இடத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் எதிராக செய்த சிறு சிறு தவறுகள், பாவங்கள், பலவீனங்கள், கோபங்கள் இவை அனைத்தையும் உமது கரங்களிலே ஒப்பு கொடுத்து எங்களை மன்னியும் ஆண்டவரே என்று ஏக்கத்தோடு வந்திருக்கின்றோம். எங்களை மன்னியும் அப்பா. எங்களை நீர் மன்னித்து எம் பாவ பலவீனங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலையை கொடுத்து இந்த இரவு முழுவதும் வழி நடத்த வேண்டுமாய் உம்மிடம் தாழ்பணிந்து ஜெபிக்கிறோம் அப்பா. உம் பாதத்தில் வந்திருக்கிறோம். எங்களை முழுவதும் நாங்கள் சாஷ்டாங்கமாக விழுந்து, ஆண்டவரே நான் வெறும் தூசி, என்னை உமது ஆற்றலால் நிரப்பும் என்று பணிந்து வேண்டுகிறோம். எங்களை ஆசீர்வதித்து நிரப்பி ரட்சித்து இரவு நேரம் முழுவதும் பாதுகாத்தருளும். ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.